இப்போ நான் பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி நாலு. கொஷின் பாருங்கள். வழக்கமான குறியீடுகளுடன் முக்கோணம் ஏபிசியில் வெக்டர்களை பயன்படுத்தி A divide by sine A equal B divide by sine B equal C divide by sine C என நிறுவுக. சரிங்களா? இப்போது நமக்கு இதுதான் ஆன்சர். இதுதான் நம்ம ப்ரூவ் பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்க ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா முக்கோணம் ஏபிசின்னு கொடுத்துட்டாங்களா? அப்போது இதுக்கு பார்த்தீங்கன்னா முக்கோணத்துக்கான பரப்போடைய ஃபார்முலாவை யூஸ் பண்ணி இதை நம்ம சால்வ் பண்ண போகிறோம். சரிங்களா? வாங்க பார்க்கலாம். பாருங்கள், எடுத்துக்கிட்டு ஆறு புள்ளி நாலு. இப்போ முக்கோணம் ஏபிசியில் அவங்களே கொடுத்துட்டாங்க. அப்போது இது ஏ, பி, இது சியா. இப்போ ஏபிசின்னும் போது வெக்டர் பார்த்திங்கன்னா, இப்போ ஏபின்னும் போது ஏபி, பிசி, சிஏ. இது வந்து A vector, B vector, C vector அப்படின்னு எடுப்போமா? இல்லை நீங்கள் இதுக்கு முன்னாடி எடுக்கிற மாதிரி இப்போ சி வெக்டர், இங்கே வந்து ஏ வெக்டர், இங்கே பி வெக்டர் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? வழக்கமாக எடுக்கிறது போலவும். இப்போ எடுக்கும்போது இங்கே கோணம் பார்த்தீங்கன்னா ஏபிசி மூணுமே கோணம். அப்போ கோணம் போடும்போது ஃபஸ்ட்டு பாருங்கள், ஏக்குன்னா ஸ்கேல் வச்சு கொடுத்துக்கோங்க. அப்போ நூற்றி ஐம்பது டிகிரிலேருந்து ஏவை லெஸ் பண்ணால் நமக்கு இதுக்கான கோணம் கிடச்சிருமா? அப்போது பை மைனஸ் ஏ. அதே போல் அடுத்த கோணம் பாருங்கள், பி. இப்போ பைலேருந்து பி லெஸ் பண்ணால் நமக்கு இதுக்கான கோணம் கிடைக்குமா? அப்போ பை மைனஸ் பி. அடுத்து பாருங்கள், சி. சின்னும் போது கோணம் இங்கே வரும், பை மைனஸ் சி. சரிங்களா? மூணுத்துக்கும் எடுத்து எழுதியாச்சா? இப்போது முக்கோணத்துக்கான பரப்பு. அங்கே முக்கோணத்தின் பரப்பு, முக்கோணத்தின் பரப்புன்னும் போது இதுக்கான பவன் நமக்கு தெரியும். பார்த்திங்கன்னா one divide by two into modulus of A vector cross B vector equal one divide by two modulus of B vector cross C vector. இங்கே இது பெருக்கல்னு சொல்லக்கூடாது, கிராஸ்ன்னு தான் சொல்லணும். Equal one divide by two modulus of C vector into A vector. சரிங்களா? அப்போது முக்கோணத்துக்கு பரப்பு நம்ம எடுத்து எழுதியாச்சு. இது மூணு ஈவன் பண்ணும்போது பாருங்கள், சமப்படுத்தும் போது மாடலஸ்குள்ளே இருக்கிறது மட்டும் நம்ம எடுத்துமா?
இப்போ modulus of A vector cross B vector equal modulus of B vector cross C vector equal modulus of C vector cross A vector. சரிங்களா? இப்போது A cross B modulus of வெக்டர்னும் போது இப்போது இதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். பாருங்கள், முன்ன பார்த்தீங்கன்னா A vector dot B vector புள்ளி பக்கத்தில் இருக்கும்போது modulus of A vector modulus of B vector into cos டீட்டான்னு எடுத்திருப்போம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா A modulus of A cross B vector அப்படின்னும் போது modulus of A vector into modulus of B vector into sine theta. சரிங்களா? இந்த ரெண்டு ஃபார்முலாவுக்கான வேரியேஷன் பார்த்துக்கோங்க. எது வந்தால் எந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு. இப்போ கிராஸில் இருக்கா, அப்போ இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும். டீட்டான்றதால பாருங்கள், ஏபின்னும் போது ஏபிக்கு பார்த்தீங்கன்னா பை மைனஸ் ஏ கொடுத்துருக்காங்களா? இப்போ டீட்டான இடத்துல வந்து நம்ம இந்த வேல்யூ அப்ளை பண்ணணும். சரிங்களா? ஃபஸ்ட்டு இதுக்கு இது எழுதிக்கலாம். இதுக்கு எடுத்து எழுதும் போது modulus of A vector into modulus of B vector into sine டீட்டான்ற தேவையில்ல. ஏ பிக்கு என்ன கோணம் கொடுத்துருக்காங்க? ஃபஸ்ட்டு ஏவுக்கு பை மைனஸ் ஏவா? இப்போ இன்ட்டு சரி, ஏவுக்கும் பிக்கும் எதிரில் இருக்கிறது இப்போ கோணம் பாருங்கள், சிஏ. அப்போ சியோட கோணம் தான் நம்ம மென்ஷன் பண்ணணும். ஏபின்னும் போது ஏபியை தவிர்த்து மிதிக்கிறது சி. இப்போ சினோட கோணம் பை மைனஸ் சி ஈக்குவல். அதே போல் பி வெக்டர் கிராஸ் சி வெக்டருக்கு பார்த்தீங்கன்னா modulus of B vector modulus of C vector into sine, இங்கே பி இருக்குது சி இருக்குது ஏ இல்லையா? அப்போ இதுக்கான கோணம் பார்த்தீங்கன்னா பை மைனஸ் ஏ. சரிங்களா? மைனஸ் ஏ. அடுத்து பாருங்க, ஈக்குவல் கீழே எழுதுகிறேன். இப்போது சி கிராஸ் ஏன்னு இருக்கா? அப்போ சி கிராஸ் ஏன்னும் போது modulus of C vector modulus of A vector into sine. இப்போ சி இருக்குது ஏ இருக்குது பி இல்லையா? இப்போ இதுக்கான கோணம் pi minus B into pi minus B. சரிங்களா? இப்போ எடுத்து எழுதியாச்சா? இப்போது இந்த மாதிரி இதுக்கான ஃபார்ம் பாருங்கள், நமக்கு முன்னாடி தெரியும். இப்போ காஸ்க்கு எப்படி நம்ம எடுத்து எழுதுவோமோ அதே போல் சைனுக்கும் சைன் பை மைனஸ் டீட்டா அப்படின்னும் போது நமக்கு சைன் டீட்டா அப்படின்றது ஃபார்முலா நமக்கு தெரியும். இப்போ இது இப்படி மாற்றலாமா? இப்போ காஸ் பை மைனஸ் டீட்டான்னா minus cos theta, sine pi minus டீட்டானா plus sine theta. சரிங்களா? அப்போ அது எப்படி மாற்றும் போது பாருங்க, எடுத்து எழுதும் போது பார்த்தீங்கன்னா அடுத்த step modulus of A vector into modulus of B vector. இங்கே சைன் டீட்டான்றதால என்ன இருக்குது? சி இருக்குது. அப்போ சைன் சி ஈக்குவல் அதே போல் modulus of B vector into modulus of C vector. இங்கே என்ன வரும்? சைன் டீட்டான்ற தேவையில்ல ஏ இருக்குது. அப்போ sine A equal modulus of C vector into modulus of A vector into sine டீட்டான்ற தேவையில்ல பி இருக்கா? அப்போ பி. சரிங்களா? இப்போது மாடலஸ் ரிமூவ் பண்ணி எடுத்து எழுதும் போது பார்த்தீங்கன்னா வெக்டர் ரிமூவ் ஆகும். இப்போ ஃபார்முலா படி எடுத்து எழுதும் போது A into B sine C equal B into C sine A equal C into A sine B அப்படின்னு வருமா? இப்போது காமன் பாருங்க, ஏபி இருக்குது, இங்கே பிசி இருக்குது, இங்கே சிஏ இருக்குது. அப்போ மூணுத்தையுமே ஏபிசியால் வகுத்துக்கலாமா? வகுக்கும் போது பாருங்கள், அப்போ ஏபிசியால் வகுக்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு என்ன வரும்? A B into sine C divide by A B C equal B C into sine A divide by A B C equal C A into sine B divide by ஏபிசின்னு வருமா? இப்போ இந்த ஏபிக்கும் இந்த ஏபிக்கும் கேன்சல் ஆயிரும், இந்த பிசிக்கும் இந்த பிசிக்கும் கேன்சல் ஆயிரும், இந்த சிஏவுக்கும் சிஏவுக்கும் கேன்சல் ஆச்சுன்னா மீதி எனக்குது சைன் சி டிவைட் பை கீழே சி இருக்கா? அடுத்து பாருங்க, sine A divide by A equal sine B divide by B. சரிங்களா? இப்போது இது அப்படி என்ன பண்ணுவோம், மாற்றி எழுதிக்கலாம். மாற்றி எழுதும் போது சி டிவைட் பை தொகுதி பகுதியாகவும் பகுதி தொகுதியாகவும் மாற்றி எழுத போகிறோம். Sine C equal A divide by sine A equal B divide by sine B. இந்த ஆர்டர் எடுத்து எழுதும் போது A divide by sine A equal B divide by sine B equal C divide by sine C. சரிங்களா? இப்போ கொஷினை வந்து ப்ரூவ் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்களா? என நிறுவப்பட்டதுன்னு ஃபைனல் எடுத்து எழுதிக்கோங்க. சரிங்களா?